உண்மைங்க. பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் குழந்தையாவே இருந்தாதாங்க பதினஞ்சு வயசு வரை அப்புறமா அப்படி வளர முடியும். ஏழு வயசுல முத்தல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எங்க இருந்து பதினாறு வயசுல ஞானத்தை தேடி போறது? அதுக்கு தான் எல்லாம் தெரியுதே. ஆறு வயசுல எல்லாம் தெரியுதே. ஒரு குழந்தைமையை பறித்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவ்வளவு வயது கடந்து மூத்தோன் சொல் உள்ளே நிற்கிறது என்றால் மூங்கில் போல வளர்ந்திருக்கிறேன். ஒரு மூங்கில் வளர்கின்ற பொழுது ஒரு அடி வளர்றதுக்கு நாலு வருஷம் ஆகும். அடுத்த அஞ்சாவது வருஷத்துல எண்பது அடி வளரும். அது திடீர்னு வளர்ந்த எண்பது அடி அல்ல, நான்கு வருடங்கள் அது வேர் பாய்ந்து இருப்பதற்கான வெளிச்சம்தான் ஐந்தாவது வருடத்தில் எண்பது அடியாக வளர்வது. அடிப்படையில் சில விஷயங்களை நாம் குழந்தைகளுக்கு தந்தாக வேண்டும். ஏழாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு பிரஷ்ஷை வாங்கி கொடுத்துச்சு எங்க அம்மா.